ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் மருதமலை ரோட்டில் லா காலேஜ் ஸ்டாப்பில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 4 வருஷமாக ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். 4 சைஸ் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தோம். 6க்கு 4, 6க்கு 8, A4, A3, அது 4 நான் காட்டுறேன். இப்போ பெரிய சைஸும் கொண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நான் சின்ன சைஸு 4 சைஸ் காட்டுறேன் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத. பழைய கஸ்டமர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக. இது 6க்கு 4 லேமினேஷன் ஃப்ரேம் வந்து உங்களுக்கு கீழே போட்டாலும் உடையாது. ஒன்று போர்டு இந்த மாதிரி MDF board வந்து 8 mm போர்டில், MDF போர்டில் வந்து 8 mm வந்து உங்களுக்கு திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆகாதுன்னா பெண்ட் ஆகாது. உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எவ்வளோ நாளானாலும் பெண்ட் ஆகாது. அந்த மாதிரி போர்டு போட்டு தான் நாங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணி தரோம். இது 6க்கு 4. இது இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வருது. இந்த சைஸ் வந்து அதுவே 2 வச்ச மாதிரி வந்து 6க்கு 8, ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் வருது. லேமினேஷன் ஒட்டி நீங்கள் ஃபோட்டோ என்ன கொடுக்குறீங்களோ அதை நாங்கள் கிளியர் பண்ணி பிரிண்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம். ஃபோட்டோ சென்ட் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் பிரிண்ட் நீங்கள் தர வேண்டாம், நாங்களே பிரிண்ட் எடுத்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து A4 size frame. A4 sheet மேலே உங்களுக்கு 1 இன்ச் ஃப்ரேம் வரும். இந்த ரெண்டு சின்ன சைஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட், இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா இது ஹாஃப் இன்ச் ஃப்ரேமு. ஃப்ரேமோட வெளியே பீடிங் பார்த்தீங்கன்னா இது 1 இன்ச்சு, இது ஹாஃப் இன்ச்சு. 150யும் 250யும் ஹாஃப் இன்ச் ஃப்ரேம் வரும். இது வந்து 1 இன்ச் ஃப்ரேம் வரும். அதோட வெயிட் தாங்கிறதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு A4 size வந்து 400 ருபீஸ் வரும். இதுக்கு அடுத்த சைஸ் காட்டுறேன். இது வந்து A3 size frame. இதுவும் 1 இன்ச் பீடிங் போட்டு உங்களுக்கு லேமினேஷன் ஓட்டி, இது வால் மவுண்ட்டு தான், செவுத்துல மட்டும் தான் மாட்ட முடியும். ஏன்னா வெயிட் ஜாஸ்தி. ஸ்டாண்ட் வச்சிங்கன்னா எப்படியுமே மேக்ஸிமம் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்து நம்ம எடிட் பண்ணி கிளியர் பண்ணி போட்டு கிளியராக கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் நாங்கள் போடுவோம். இதுக்கு அடுத்த சைஸ் காட்டுறேன்.
அடுத்த சைஸ் பார்த்தா 18க்கு 24 இன்ச்சஸ்ஸு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1700. A4 A3க்கு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் பீடிங் வரும். இந்த சைஸுக்கு வந்து 1.5 இன்ச் பீடிங் வரும். ஃபோட்டோ வந்து ஓரளவுக்கு கிளாரிட்டியாக கொடுத்தாலே நம்ம கொஞ்சம் நல்லா கிளியர் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் சைஸ் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 24க்கு 36. இருக்கிறதுல இதுதான் பெரிய சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 2700. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மினிமமான ப்ரைஸில் தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ நார்மல் உங்கள் மொபைலில் எடுத்த ஃபோட்டோஸே அனுப்பி விட்டாலும் நல்லா கொஞ்சம் கிளியர் பண்ணி நீட்டாக போட்டுக்கலாம்.
இப்போ சிங்கிள் ஃபோட்டோ இல்லைனாலும் நிறைய ஃபோட்டோஸ் இருந்தாலும் நம்ம கொலாஜ் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடிட் பண்ணி நம்ம ஃப்ரேம் பண்ணிக்கலாம். எடிட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேத்துக்கு வந்து பேக்ரவுண்ட் தான் ப்ராப்ளமாக இருக்கும், அது மாற்றினா நல்லாயிருக்கும்னு தோணும். ஃபோட்டோஸ் வந்து ஓரளவுக்கு கிளாரிட்டி இருந்தால் தான் நம்ம பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணி எடிட் பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது பர்த்டேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்த்டே டேட் போட்டு, அதே மாதிரி ஆனிவர்சரிக்கு வந்து ஆனிவர்சரி டேட்டு, விஷஸ் அந்த மாதிரிலாம் போட்டு வந்து நிறையா எடிட்லாம் நம்ம பார்த்துருப்பீங்க, அது மாதிரி எடிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மொசைக் ஃப்ரேம்பாங்க, பேக்ரவுண்ட் வந்து குட்டி குட்டியாக நிறைய ஃபோட்டோஸ் வச்சு ஒரு ஃபோட்டோ மட்டும் சென்ட்ரல் நல்லா பெருசாக வச்சு அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் கொலாஜ், நிறைய ஃபோட்டோஸ். இப்போ வந்து குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 1 மந்த்லேருந்து 12 மந்த் வரைக்கும் 12 ஃபோட்டோஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்றா வைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொலாஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் இன்ஸ்டாவில் இல்லை யூடியூப்பில் வந்து இந்த ஃபோட்டோஸ் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி ஏதாவது சாம்பிள் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருந்தாலே போதும், நம்ம அது மாதிரி எடிட் பண்ணி கொடுத்துருவோம். எடிட்டிங்க்கு வந்து தனியாக சார்ஜஸ் எல்லாம் கிடையாது. எடிட்டிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். என்ன சைஸ் ஃப்ரேம் போடுறீங்களோ அந்த ஃப்ரேம்க்கான காஸ்ட் தான் வரும். கொரியர் நம்ம வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸ் ஃப்ரேமும் நாங்கள் கொரியர் பண்ணுவோம். ஃப்ரேம் சைஸை பொறுத்து அப்புறம் நீங்கள் தங்கி இருக்கிற இடத்த பொறுத்து வந்து கொரியர் சார்ஜஸ் மாறுபடும். இப்போ கொரியர் போடுறீங்க அப்படின்னா ஃபுல் பேமெண்ட் வந்து முன்னாடியே பண்ணுற மாதிரி இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி எங்ககிட்ட கிடையாது. நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் பேமெண்ட் வந்து நேரில் வந்து பே பண்ணிக்கலாம். ஆனால் கொரியர் பொறுத்த வரைக்கும் ஃபுல் பேமெண்ட் வந்து முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொரியர் போட்டு விட்ருவோம். கொரியர் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைமு மேக்ஸிமம். உள்ளூர்னா 2-3 டேஸில் போயிடுது. ஒரு சில நேரம் லேட் ஆகும். அதனால ஒரு வாரம் டைமு. ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்து கொரியர் ரீச் ஆகிடும். இப்போ கோயம்புத்தூருக்குள்ளே லோக்கல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். லோக்கலில் நீங்கள் கொரியர் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா 6x4 order பண்ணீங்க அப்படின்னா மினிமம் சார்ஜஸ் 50 ருபீஸ் வரும். இது நீங்கள் எத்தனை ஃப்ரேம் போடுறீங்க, என்ன சைஸ் ஃப்ரேம் போடுறீங்கிறத பொறுத்து மாறி வரும் சார்ஜஸ் மட்டும். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லா காலேஜ் கிட்ட தான் இருக்குது. மருதமலை கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே. நீங்கள் லா காலேஜ் பஸ் ஸ்டாப் கிட்ட இறங்கிட்டு கால் பண்ணிங்கனாலே நாங்கள் சொல்லிடுவோம். கடை வந்து ரோட்டு மேலேயே தான் இருக்குது, நீங்கள் எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்று ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 8 o'clock வரைக்கும் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் எப்போ கால் பண்ணிங்கனாலும் அவைலபிளாக தான் இருப்போம். நேரில் வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி ஃப்ரேம் பண்ணிக்கலாம். Thank you.